ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டோட கார்த்திகை கார்த்திகை தீபம் செலிப்ரேஷன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விளக்கெல்லாம் ஏற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஈவினிங் ஒரு த்ரீ டு ஃபோர்லேருந்து இதுக்கான ப்ரிப்பரேஷன் வீட்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுக்கு விளக்கெல்லாம் ரெடியான இதில் இருக்குது. கோலமும் வெளியே நல்லா போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தீபத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷலான கோலம் ஃப்ரெண்ட்ஸ். அது முடிஞ்ச அளவுக்கு ஒரு அழகான ஒரு கோலம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆல்மோஸ்ட் விளக்குகள்லாம் எண்ணெய் ஊற்றுற ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சும்மா கார்த்திகை தீபம்னா என்னென்னு ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் எனக்கு தெரிஞ்சதை வச்சு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சிவன் ஜோதி வடிவமாக தோன்றினதை வந்து நினைவு கூர்ந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் காலாகாலமாக இந்த விழா கொண்ட கொண்டாடப்பட்டு வருது. அது வந்து காலப்போக்கில் இது வந்து அனைத்து தரப்பு மக்களும் கொண்டாடுற ஒரு ஒரு பொதுவான விழாவாக உருவெடுக்கப்பட்டுள்ளது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சங்க இலக்கிய காலத்திலிருந்து ஔவையாரின் பாடல்களிலும் கூட வந்து கார்த்திகை தீபம் திருவிழா பற்றி குறிப்புகள் உள்ளன ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன்னனோட நோயை நீக்க விளக்கேற்றி வழிபட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஒரு நல்ல ஒரு இது கிடச்சிருந்து இதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலப்போக்கில் வந்து பல்வேறு தரப்பு மக்களும் இதை வந்து கொண்டாட ஆரம்பித்தாங்க. இதில் சிறப்பு மிக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் வந்து எப்பயுமே வந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக ஒரு முக்கிய திருவிழாவாக கொண்டாடப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இன்னும் பார்த்தோம்னா இதோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே இடையில நம்ம வீட்டில் விளக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா விளக்கும் ஏற்றிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ அடுத்தது இந்த அந்த விளக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெளியே வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு அகல் விளக்குலேயே ஒரு அஞ்சு விளக்கு அதில் வர மாதிரி தீபம் ஏற்றுறது ஒரு சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அது பார்க்குறதுக்கு. இதோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டோம். இங்கே ஆல்ரெடி இப்போ தான் ஏற்றிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது முடிஞ்சிடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறது முடிஞ்சிடும். அப்புறம் அதுவும் அளவு விளக்குங்கிறதும் கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அளவாக தான், ஒரு எண்ணிக்கையும் வந்து சரியான முறையில் தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வெளியே வந்துட்டோம். இதோ விளக்கு ஏற்ற ஆரம்பிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த எண்ணிக்கையுமே நான் கேட்டேன். அது வந்து அதுவும் ஒரு முறைப்படி நம்ம எக்கச்சக்கமாகவோ அதிக அளவுலேயே நம்மகிட்ட ஒரு நிறையா விளக்குகள் இருக்குதுன்னு நம்ம ஏற்றிட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு ஐதீகம்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையில் மட்டும் விளக்கேற்றோம்னா அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒரு கருத்தாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு அதாவது கார்த்திகை தீபத்தோட முக்கியத்துவம் என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கார்த்திகை தீபம்ங்கிறது தீய சக்தியை அகற்றும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கார்த்திகை தீபம் தீய சக்திகளை விரட்டுவதாக கண்டிப்பாக நம்ப நம்பப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். அப்போதிருந்தே இது வந்து ஒரு ஒரு வகையான ஒளி வழிபாடு. நமக்கு அது ஒரு பேசிக்காகவே தெரிய வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ். சரி, எல்லாத்துக்கும் ஒளி வடிவமான இறைவனை வழிபடும் ஒரு முக்கிய சடங்காகவே இது எப்பவும் விளங்குது ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திகேயன் இது முருகப்பெருமானுக்கும் உரியதாக கூறப்படுகிறது. ஏன்னா கார்த்திகேயன்னா யாருன்னு நான் சொல்ல வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், அது முருகப்பெருமான் தான்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவன், முருகன், விஷ்ணு போன்ற அனைத்து தெய்வங்களின் ஆலயங்களிலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை தீபம் வந்து எப்போவுமே சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதோ ஃப்ரெண்ட்ஸ், நிறையா விளக்குகள்ன்றதுனால ஏற்றிகிட்ருக்கோம். இதில் மட்டும் இது விளக்கு ஏற்றுறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இப்போ கார்த்திகை தீபம் அன்றைக்கி தான் அப்படிங்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லா நாளுமே கூட நம்ம தீபம் ஏற்றி வழி விடுவது வழிபட்டோம்னா அது உயர்வான பலனை நமக்கு என்றைக்குமே தரும். இதான் ஃப்ரெண்ட்ஸ், இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மதங்களிலும் தரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படியெல்லாம் வச்சு முடிச்சிட்டோம். வீட்டை அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வெளியே வெளியே இந்த அளவுக்கு வச்சுருக்கோம். வெளியே சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்துட்டு இந்த அளவுக்கு ரெண்டு விளக்கு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை இன்றைக்கி நான் சொல்லி நான் சொன்ன அளவில் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வழிபாடு அறை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் விளக்கும் வச்சுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வழிபட்டு பண்ணிருக்கோம்.